Hi hello dears, welcome to our channel Lily flower. இந்த வீடியோவில் நம்ம அன்றைக்கி களை எடுக்க போனோம் இல்லையா, அன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணவே இல்லை. செகண்ட் டே வீடியோ தான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக வந்து இப்போ திரும்பவும் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சி. எங்களுக்கு வந்து ஆள் கிடைக்கவே இல்லை. இவங்க வந்து பக்கத்து கொல்லையை முடிச்சுட்டு எங்கள் கொல்லைக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னும் ஆள் கிடைக்கவே இல்லைங்கிறதால நாங்கள் வர வரைக்கும் சும்மா களை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். எங்களுக்கும் வந்து முழுசாலாம் எடுக்க தெரியாது. களை எடுக்கிறதுனா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். நம்ம கொல்லையில் ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். அதான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, எப்படி களை எடுக்கிறீங்க, எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், களை வெட்டக்குள்ளே வந்து செடியெல்லாம் பார்த்து வெட்டணும். அதனால் இவங்க எப்படி தான் வெட்டுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தேன். அவங்க வெட்டும்போது சரசர சரசரன்னு வெட்டுறாங்கங்க. இதை பார்த்துட்டு ஈஸியாக தானே இருக்கும், நம்மளும் களத்தில் இறங்கலாம்னு சொல்லிட்டு தான் நானும் போய் ட்ரை பண்ணேன். ஆனால் நான் கணிச்சது ரொம்ப தப்பாக போச்சுங்க. இவங்க வெட்டக்குள்ளே அப்படியே அசால்ட்டாக வெட்டுறாங்க. என்னால் கொஞ்ச நேரம் குனிஞ்சதுக்கே செம்ம பேக் பெயின் வந்துடுச்சு. நான் என்ன பண்ணேன்னா உட்காந்துக்கிட்டே தான் வெட்டினேன்னா பார்த்துக்கோங்களேன். அதனால எனக்கு ஒரு மாதிரி புதுசாக இருந்துச்சா, அதனால ட்ரை பண்ணி பார்ப்போம். எப்படி சொல்லுவாங்க, எல்லாத்தையும் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் இதுவும். நம்மளுடைய vivasayam, நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய கொல்லைங்கும் பொழுது நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஒர்க்கையே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களுக்கும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வீடியோ வரும். இதிலே வந்து தக்காளி, கத்திரி, மிளகாய் கண்ணெல்லாம் இருக்கிறதால அவங்க பார்த்து பார்த்து பொறுமையாக வெட்டிகிட்ருக்காங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ ஒரு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் நம்மளாலாம் வந்து இந்த அளவுக்குலாம் நம்மளுக்கு ஒர்க் பண்ண முடியாது. ஜஸ்ட்டு வந்து எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். களைக்கட்டு பிடிக்கிறது இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி கொல்லையில் களை வெட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இதெல்லாம் தெரியாது, இது வந்து புதுசாக தான் இருக்கும். நான் போவேன், கொல்லையை பார்ப்பேன், அப்புறம் வந்துடுவேன். மற்றபடி வந்து ஒர்க்கெல்லாம் வந்து அப்பா இவங்கெல்லாம் கூட கொஞ்சம் செஞ்சுருக்காங்க. ஆனால் நான்லாம் செஞ்சதே கிடையாது சுத்தமாக. அவங்க கொல்லைக்கு போகிறதே ரொம்ப ரேர். இப்போ தாங்க என்னை கொல்லைக்கே கூப்பிட்டு போவாங்க. முன்னாடிலாம் வந்து கொல்லைக்கெலாம் கூப்பிட்டு போக மாட்டாங்க. இப்போ தான் நானாக வந்து அடம் பிடிச்சி கொல்லைக்கு போவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உளுந்துக்கு பக்கத்தில் இருக்கிற கான்லேருந்து நம்ம வெட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆளுக்கு ஒரு கான் எடுத்தால் தான் அவங்க வெட்டினதுன்னு சொல்லிட்டு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஷேர் பண்ணி வெட்டுங்கன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, நான் தனியாக போய் ஒரு கான் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி இறங்குனேன். எனக்கு பின்னாடி இருக்கவங்களாம் நிறையா வெட்டிட்டு போயிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக தான் வெட்டியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே தான் நான் வெட்ட ஸ்டார்ட் பண்ணணுமே. ஏன்னா புதுசு இல்லையா, கொஞ்ச நேரம் வச்சோடனே அப்படியே வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, என்னடா இது நம்ம மேலேருந்து ஏதோ சுரக்குது அந்த மாதிரி வந்து களைக்கட்டை கையில் எடுத்ததும் வேர்வை அது பாட்டு வருது, டக்கு டக்கு டக்குன்னு வேர்வை வடிஞ்சிக்கிட்டே இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், களை வெட்டி தான் பார்ப்போமே எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெட்ட ஸ்டார்ட் பண்ணேன். எப்படியோ எல்லோரும் ஒரு கான் ரெண்டு கான் முடித்தா நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரே ஒரு நான் நின்றுட்டுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஒரே ஒரு ப்ளேஸை மட்டும்தான் வெட்டினேன். என்னால் அதான் முடிஞ்சுது. அதுவே உக்காந்து படுத்து பிறண்டு உருண்டு எப்படியோ ஒரு வழியாக வெட்டி முடிச்சிட்டாங்க. அது கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ள பெரிய டாஸ்க் ஆகிடுச்சி. அது மட்டும் இல்லாமல் நம்ம இது ஒரு எப்படி தன்மானத்தோட நம்ம வெட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடெண்ட்டாக, எப்படி இது தன்மானம் சொல்ல முடியாது, ஐயோ சாரி, இது வந்து என்ன சொல்லுவாங்க, புடிவாதத்தோடு இதை நான் வெட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டினேன். அப்பாலாம் சொன்னாங்க, சும்மா இரு நீ வெட்ட வேணாம் போய் உக்காருன்னு. நான் உக்காந்து படுத்தாவது வெட்டி முடிச்சிடுவேன் அந்த கானை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெட்டிகிட்டு இருந்தேன். யாரெல்லாம் இப்படி பண்ணியிருக்கீங்க கொல்லையில், அதாவது இன்னொருத்தவங்க வந்து ஷேர் பண்ணி வெட்டினோன்னா அது வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வெட்டினோன்னு சொல்லிடக்கூடாது, இது நான் தான் வெட்டினேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதுக்காகவே நான் அந்த ஒரு கானை வெட்டணுங்கிறதுக்காகவே போய் உக்காந்து நின்று படுத்து வெட்டிகிட்டு இருந்தேங்க. எப்படி சொல்கிறது, இது ஒரு அட்வென்ச்சராகவும் இருந்தது. அதே நேரத்தில் வந்து நம்ம கொல்லையில் நம்ம வேலை செஞ்சோங்கிற ஒரு சொட்டு வேர்வை துளியாவது நம்ம நிலத்துல பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒன்றுமே பண்ண வேணாங்க. வெயிட் லாஸ்க்கு ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் திங்ஸ் என்னென்னா vivasayam. நேராக கொல்லைக்கு போகலாம், கொல்லையில் இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட்டுக்கு போகலாம், நம்ம பில்லு பிடுங்கலாம், இந்த மாதிரி களை எடுத்தோம்னா நம்ம வெயிட் லாஸ் ஆகிடும். நான் வந்து சரி நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதா நினச்சி நம்ம ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெட்டிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி வெட்டிட்டு இருக்கும்போது நம்ம ஹேண்டுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸாக இருக்கும். அதனால நமக்கு ஹேண்டில் உள்ள அந்த தேவையில்லாத சதைகள்லாம் வந்து குறையும், வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு நம்பி நான் வந்து என்ன பண்ணேன்னா களை வெட்டிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வீடியோஸ் வந்து எடுக்கிறது பார்த்தீங்கன்னா சிஸ்டர் தான், அவங்க தான் வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து கொல்லைக்கு ஆள் கூப்பிட தான் போனோம். வீட்டில் ஆல்ரெடி களைக்கட்டு இருந்துச்சா, சரி நம்ம வீட்டிலே களைக்கட்டு தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிகிட்டு இருந்தேன். இன்ன வரைக்கும் ஆள் கிடைக்கலங்க. ஸ்டில் இன்னைக்கு வரைக்கும் ஆள் கிடைக்கல. திருப்பி வந்து இன்றைக்கும் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இந்த மழை விட்ட பிறகு நான் களை வெட்டுறாங்களா என்னன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன். நம்ம செடி வந்து விதை போட்டதுலேருந்தே நான் வந்து வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான் முடிஞ்சு வெற்றிகரமாக ஒரு கான் முடிச்சுட்டாங்க. நெக்ஸ்ட்டு கான் வந்து ட்ரை பண்ணலான்னு பார்க்கும்பொழுது அந்த எண்டில் அப்பா வந்து நீ சரியாக வெட்டலை, திட்டு திட்டாக வெட்டிட்ட அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்ன ஒரு பயம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வெட்டும் பொழுது செடியில் ஏதாவது மாட்டிக்குமோ அப்படின்னு சொல்லி பயத்துலேயே நான் என்ன பண்ணிட்டேன், அந்த பில்லு இருக்கிற இடத்துல மட்டும் வெட்டிட்டு போயிட்டேன். ஆனால் அப்படி வெட்டக்கூடாதான். எப்படி வெட்டணும்னா எல்லா செடியும் கொத்தி விடணுமா. கொத்தி விட்டால் தான் அது வந்து செடிக்கு வந்து ஒரு நல்லாவும் இருக்குமா. அதே நேரத்தில் வந்து அந்த பில்லை வந்து எடுத்து எட்டை போட்டுடணுமா. இல்லைன்னா அந்த கோரை கிழங்கு வந்து திருப்பி அதிலே வேர் பிடிச்சி முளைஞ்சி வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வந்து என்ன பண்ணேன்னா, சும்மா அப்படியே கொத்திக்கிட்டே போயிட்டேன். பில்லு மட்டும் எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொத்திக்கிட்டே போயிட்டேன். ஆனால் ஒரு செடியை கூட நான் பிடுங்கலைங்க. கரெக்டாக அழகாக பார்த்து அதில் எப்படி வெட்டணுமோ அப்படி தான் வெட்டி, அந்த கோரைக்கிழங்கு வர வரைக்கும் நான் வந்து அந்த செடியை, அதாவது அந்த பில்லை வெட்டி எடுத்தேன். ஏன்னு வச்சுக்கோங்க, அதில் கொஞ்சமாக வந்து மண்ணோட ஏதாவது வேர் வந்து ஊன்றிட்டு இருந்தாலும் திருப்பி வந்து களை எடுக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி கோரை முளைச்சி வந்துடும். எப்பயுமே அம்மா சொன்னாங்க, மல்லாட்டை போட்டோன்னா கோரை தான் நான் நான் சொல்லிட்டு முன்னாடி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆமாம், இப்போ வேர்க்கடலை விட பார்த்திங்கன்னா களைச்செடி தான் ரொம்ப அதிகமாக வந்தது. களைச்செடினா வேறு ஒன்றும் இல்லைங்க, இந்த பில்லு மட்டும்தான் அதிகமாக வந்தது. இந்த ஒரு கான் எப்படியோ வெற்றிகரமாக வெட்டிட்டேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். அதுவும் அந்த கான் போட்டிருப்பாங்கல்ல, வாய்க்கால் போட்டிருக்காங்கல்ல, அங்கெல்லாம் வெட்டலைங்க. ஏதோ சொல்லுவாங்களே அதுன்னு குதிரைக்கு கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஒரே ஒரு கான் மட்டும்தான் வெட்டினேன். அதுக்கப்புறம் நான் வெட்டலை. அதுக்கப்புறம் என் தங்கச்சி நான் வெட்டுறேன் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி களத்தில் இறங்குனாங்க. அதெல்லாம் நீ வெட்டக்கூடாது, போய் உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொன்னதால் நாங்கள் யாருமே வெட்டலை. அப்புறமா அங்கேயே வெட்டி நான் வந்து களை எடுத்துட்டு ஒரு வழியாக சொல்லிட்டு இருந்தேன் அப்பா கிட்ட, பார்த்தீங்களா நான் களை எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அப்பா, ஆமாம் கிழிச்ச, நீ வந்து பள்ளம் பள்ளமாக வெட்டி விட்டுருக்க, அதில் வந்து தண்ணி நிற்கும் அப்படின்னு சொல்லி திட்டினாங்க. சரி போங்க, ஏதோ ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதால இப்படி வெட்டியிருக்கேன். ஆனால் நான் களைலாம் வெட்டலாம் மாட்டேன். திருப்பி அந்த வெட்டக்குள்ளே ஆள்கிட்ட சொல்லி அதை வெட்டி எடுத்துகிட்டு வாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னு வச்சுக்கோங்க, நம்ம வெட்டுற களை வந்து ப்ரொஃபஷ்னலாக இருக்காது. கோரை வந்து திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும், அதில் இருக்கிற கோரையும் முளைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா என்ன சொன்னாங்கன்னா, நான் திருப்பி ஆள் வச்சு வெட்டக்குள்ளே சரி பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் என் மனசை கேட்கல, எப்படியாவது நம்ம வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன உறுதியோடு நான் வெட்டிட்டு இருந்தேன். ஈவினிங் டைம்ங்கிறதால நல்லா ப்ளசண்ட்டாக ஒரு ஆரஞ்சு கலர் ஒரு வெயிலுங்க, பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக ஒரு பாசிட்டிவ் வைபோடு இருந்தது. ஈவினிங் டைம் நல்லா மயில், குயில், காகம் இதெல்லாம் கத்திக்கிட்டே அந்த சவுண்டை, பேர்ட் சவுண்டெல்லாம் கேட்டுக்கிட்டே சுத்தமான காற்றுடன் சேர்ந்து நம்ம இப்படி ஒரு இயற்கையான சூழ்நிலையில் நம்ம இருக்கும் பொழுது நம்ம மைண்டும் ரிலாக்ஸ் ஆகும், நமக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லும் கிடச்சிருக்கும். நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதால நம்ம வெயிட் லாஸும் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பெனிஃபிட்ஸும் இதில் இருக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இனிமேல் என்ன பண்ணலான்னா, எப்பப்போல்லாம் நம்ம ஃப்ரீயாக இருக்கோமோ அப்பப்போல்லாம் வந்து நம்ம கொல்லைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி எண்ணம் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மூலயமா என்னுடைய வீடியோ வந்து யார் பார்க்குறீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுப்பேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோஸை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ ஒரு vivasayam பண்ணுற மக்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதாலோ இந்த வீடியோஸ் பார்க்குறதாலோ நீங்கள் ஒன்றுமே குறைஞ்சிட மாட்டீங்கங்க. எவ்வளோ வந்து லேக்ஸ் கணக்கில் வியூஸ் போகுது. ஒரு சின்ன வீடியோ போட்டோன்னே லேக்ஸ் கணக்கில் வீடியோ போகுது. ஆனால் vivasayam வீடியோ பார்க்குறதால நாங்கள் வளர்ந்தா அப்படி என்னங்க உங்களுக்கு அதில் என்னன்னு தெரியல. ஒரு சாமானியப்பட்ட மக்கள் வந்து ஒரு வீடியோஸ் போட்டாலோ ஒரு அதாவது ஒரு வீடியோஸ் போட்டால் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. அதுவே வந்து ஒரு செலிப்ரிட்டிஸ் வீடியோஸ் போட்டிங்கன்னா அப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க. விவசாயத்துக்கு ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கும் தெரியல. ஆனால் நான் விவசாயி, நான் வந்து கொல்லையில் இறங்கி வேலை செய்கிறேன். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. நீங்கள் தப்பான மீனிங்கில் எடுத்துக்காதீங்க. நான் வந்து கொல்லையில் நான் வந்து அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. அந்த மீனிங்கில் சொல்ல வரல. விவசாயினா நீங்கள் என்ன வீடியோக்காக போய் எடுத்து அப்படிலாம் கிடையாதுங்க. நான் வந்து களை வெட்டியே ஆகணும், எப்படியாவது நம்ம இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த களத்தில் இறங்குனேன். அதை ப்ரொஃபஷ்னலாக இல்லைனாலும் எனக்கு ஓரளவுக்கு ஒரு கான் ரெண்டு கான் வெட்ட தெரிஞ்சிச்சு. இனிமேட்டு விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே வந்து எந்த விஷயத்தையுமே கற்றுட்டு பிறக்கறதில்ல. அதை செய்ய செய்ய தான் வந்து பழகும். அதனால நான் ஃபஸ்ட்டு ஒரு கான் வெட்டினதால செகண்ட் வந்து நான் பண்ண தப்ப எதுவும் பண்ண மாட்டேன். அதாவது பள்ளமாக வெட்டி வச்சிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி பண்ண மாட்டேன். திட்டு திட்டாக வெட்டி வச்சிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி பண்ண மாட்டேன். அதனால ஒரு டைம் பண்ணுற தப்பை வந்து ரிப்பீட் பண்ணிக்காமல் நம்ம திருத்திக்கிறதுக்கும் நல்லா தான் இருக்கும். நம்ம ஹேண்டுக்கும் நம்ம மைண்டுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ப்ளஸ் வந்து எக்ஸசைஸ் செய்யறதால நம்ம வந்து வெயிட் லாஸ் ஆகும். ப்ளஸ் வந்து நைட்டு நல்லா தூக்கம் வருங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னென்னா, இதில் வந்து நல்லா தூக்கம் வரும். ஏன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ஹெவியாக வந்து ஒர்க் பண்ணும் பொழுது நம்மளுடைய பாடி வந்து டயர்டாகி நமக்கு தூக்கத்துக்கான அந்த டயர்டில் வந்து தூக்கம் வந்து தானாக வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால விவசாயிகள் நிம்மதியாக தூங்குவாங்கன்னு நான் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு யாருக்காவது இந்த ஆவாரம் பூ வேணும்னா என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் இந்த பூவை பறித்து காய வச்சு உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்றேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆவாரம் பூ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள் டியர்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா மிளகா வந்து நிறையா இருந்துச்சு. இந்த மிளகா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாகவும் ஒரே செடியில் அவ்வளோ பிஞ்சு இருந்துச்சு. பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. அப்படியே நம்ம சட்னிக்கோ இல்லை எதுக்கோ வந்து பக்கத்தில் அப்படியே பறித்து அப்படியே எடுத்துக்கலாம். இது வந்து எந்த பூச்சும் அடிக்காத மிளகாய். பார்க்கறதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், காரமாக இருக்கும். இந்த சீனி மிளகாய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மிளகாய் பார்க்கறதுக்கு வந்து நல்லா காரம், பார்க்கறதுக்கு வந்து காரம் இல்லாத மாதிரி இருந்தாலும் சமைச்சா காரமாக இருக்கும். ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய், thank you.